பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி. சீராரும் மாடத் திருக்கோவலூர் அதனுள் காரார் கருமுகிலைக் காணப்புக்கு ஓராத் திருக்கண்டேன் என்றுரைத்த சீரான் கழலே உரைக்கண்டாய் நெஞ்சே உகந்து. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று. இன்றே கழல் கண்டேன் ஏழ் பிறப்பும் யான் அறுத்தேன் பொன்தோய் வரை மார்பில் பூந்துழாய் அன்று திருக்கண்டு கொண்ட திருமாலே உன்னை மறுக்கண்டு கொண்டென் மனம். மனத்துள்ளான் மாக்கடல் நீர் உள்ளான் மலராள் தனத்துள்ளான் தன் துழாய் மார்பன் சினத்துச் செருநருகச் செற்றுகந்த தேங்கோத வண்ணன் வருநரகம் தீர்க்கும் மருந்து மருந்தும் பொருளும் அமுதமும் தானே திருந்திய செங்கண்மாலாங்கே பொருந்தியும் நின்றுலகம் உண்டுமிழ்ந்தும் நீரேற்றும் மூவடியால் அன்றுலகம் தாயோனடி. அடிவண்ணம் தாமரை அன்றுலகம் தாயோன் படிவண்ணம் பாற்கடல் நீர்வண்ணம் முடிவண்ணம் ஓர் ஆழி வெய்யோன் ஒளியுமகுதன்றே ஆறாழி கொண்டார்க்கழகு. அழகன்றே ஆழியார்க்கு ஆழிநீர் வண்ணம் அழகன்றே அண்டம் கடத்தல் அழகன்றே அங்கை நீர் ஏற்றார்க்கு அலர்மேலோன் கால் கழுவ கங்கை நீர் கான்ற கழல். கழல் தொழுதும் வா நெஞ்சே கார்கடல் நீர் வேலை பொழிலளந்த புள்ளூர்திச் செல்வன் எழிலளந்தங் எண்ணற்கரியானை எப்பொருட்கும் சேயானை நன்னற்கரியானை நாம் நாமம் பல சொல்லி நாராயணாவென்று நாம் அங்கையால் தொழுதும் நல் நெஞ்சே வா. மருவி மண்ணுலகமுண்டுமிழ்ந்த வண்டறையும் தந்துழாய் கண்ணனையே காண்க நம் கண்.
கண்ணும் கமலம் கமலமே கைத்தலமும் மண்ணளந்த பாதமும் மற்றவையே எண்ணில் கருமாமுகில் வண்ணன் கார்க்கடல் நீர் வண்ணன் திருமாமணி வண்ணன் தேசு. தேசும் திரளும் திருவும் உருவமும் மாசில் குடிபிறப்பும் மற்றவையும் பேசில் வலம் புரிந்த வான் சங்கம் கொண்டான் பேரோத நலம் புரிந்து சென்றடையும் நன்கு.